உங்களுக்கு வந்து யார் வந்து தமிழ் சினிமால யார் ரொம்ப பிடிக்கும்?
விஜய்.
யாரு?
விஜய். யார் அடிச்சா பூமி அதுதோ, நான் தாண்டா தமிழன், நான் தாண்டா தமிழன்.
ரொம்ப நாள் ஒரு பிள்ளைய லவ் பண்றீங்க, அந்த பிள்ளை வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு ஓகே சொல்லிருச்சு.
நாளை அட்டாக்குன்னா அட்டாக்கு, பட்டாக்குன்னா பட்டாக்கு, மியூசிக்கலி டிக்டாக்கு, சங்கம் ஒன்று இட்டாக்கு, டாக் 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 talk talk.
வீட்டுக்கெல்லாம் போக மாட்டீங்களா? வீட்டில் அம்மா அப்பாலாம்?
எங்களுக்காக நான் எங்கள் அம்மா இருந்தா டெய்லியும் மூணு வேளை சோறு போடுறேன். எங்கள் அம்மா அம்மா இல்லை, அப்பா இல்லை, மூணு வேளை சோறு போட்டு உட்காந்து வீட்டில். எங்கள் அம்மா அப்பா இல்லை, அப்படி சுற்றி நீங்களா.
உங்க பேர் என்னண்ணே?
சிவாண்ணா.
பேர் என்ன?
சிவா.
சிவாவா? ஏன் இப்படி உட்காந்துருக்கீங்க? எதுக்கு இப்படி உட்காந்துருக்கீங்க?
சினிமாவுக்கு சினிமா வாய்ப்புக்காக தேடி வந்தேண்ணா.
சினிமா வாய்ப்பு ஏதாவது படம் நடிச்சிருக்கீங்களா முன்னாடி?
ஆ.
என்னென்ன படம்?
ஜில்லா, காஞ்சனா, தெரி, பிகிலு.
இதெல்லாம் என்ன ரோல் வருவீங்க?
ஒன்று பிச்சை எடுக்கிற மாதிரி கீரி புள்ளையில பிச்சை எடுப்பேன். மனிதனை பார்த்தா சாவு டான்ஸ் ஆடிப்பேன். புழு சட்டை மாதிரில அது சாவு போவோம், அது கூட போகிற மாதிரி.
ஆ, உங்க ஊர் அது?
என் வீடு ஓட்டேரிண்ணா.
ஓட்டேரி. இந்த கில்லி படத்தில் சொல்லுவாங்களே.
ஆமாம் ஆமாண்ணா, ஓட்டேரி.
சினிமா நீங்க வாய்ப்பு தேடி எத்தனை வருஷம் ஆச்சு?
எட்டு வருஷம்ண்ணா.
எத்தனை வருஷம்?
எட்டு வருஷம்ண்ணா.
எட்டு வருஷமா நாலு படம் தான் நடிச்சீங்களா?
நிறைய படம் நடிச்சிருக்கேன், நிறைய படம் நடிச்சிருக்கேன். அதான் நாலு படம் தான் நடிச்சிருந்தேன், நாலு படம் தான் நடிச்சிருந்தேன்.
நிறைய படம் நடிச்சீங்க, நாலு படம் நடிச்சீங்களா?
நாலு படம்ண்ணா.
அப்புறம் நடிச்சுட்டு ஏன் வந்து இப்படி உட்காந்துருக்கீங்க?
என்ன பண்ணுறது, இப்போ வாய்ப்பே இல்லைண்ணா.
வாய்ப்பு இல்லை. நான் நடிப்பீங்களா?
ஆ.
ஏ சொன்னா நடிப்பீங்களா?
எது சொன்னாலும் நடிப்பேண்ணா.
கோவப்படுற மாதிரி ஏதாவது நடிக்க முடியுமா? கோவப்படுற மாதிரி நடிப்பீங்களா? நடிங்க பார்ப்போம்.
கோவம்லாம் என்னத்துக்குண்ணா, எவ்வளோ துட்டு வாங்கிக்கிறாங்கண்ணா என்கிட்ட. அச்சு அச்சு போடுவாங்கண்ணா ஃப்ரெண்டுங்க.
நான் கோவமா உங்களை நடிக்க சொன்னேன்.
கோமண்ணா என் ஃப்ரெண்டுங்கெல்லாம் காசை பிடுங்கி பிடுங்கி இப்போ நான் பிச்சை எடுக்கிறேண்ணா.
இப்படிதான் கோவப்படுவீங்களா? கோவம் இப்படிதான் படுவீங்களா? ஏதாவது டைலாக் ஏதாவது பேசுவீங்களா?
உங்கள் அம்மா எனக்கு அம்மா மாதிரி, உங்கள் அப்பா எனக்கு அப்பா மாதிரி, உன் பொண்டாட்டி எனக்கு பொண்டாட்டி மாதிரிடா. ஆ அன்பா.
அந்த வாயில் ஆகி போயிட்டு போதா மூடுறாத.
இப்போ
சரி, இப்போ ஏதாவது ஆச்சரியமா நடிக்கணும்னு எப்படி நடிப்பீங்க? ஆச்சரியமா நடிப்பீங்களா?
ஆச்சரியமான
என்ன ஆச்சரியமான எப்படிதான் மண்டையை அடிப்பீங்களா? ஆச்சரியமான இப்போ ஒரு பொருள், அப்போ அதாவது ஏதாவது ரோட்ல ஒரு தங்கத்தை பார்த்துட்டீங்க,
ஆ
ரொம்ப குனியாதடா, மூக்கு கீழே வந்துட போகுது.
அப்படியே காலில் மெச்சிட்டு அப்படியே எடுத்துப்பேன்.
எடுத்துருவீங்களா? நான் நடிக்கதான் சொன்னேன்.
சும்மா.
கேமரா தான் வந்து ஒரு தங்கம், அந்த தங்கத்தை பார்த்துட்டீங்க.
ஆ ஆ தங்கம்.
ஐயோ சினுங்கிறானே.
அப்படியே அமுக்கு, அப்படியே அமுக்கு, அமுக்கு டுமுக்கு அம்மா டுமால்.
டுப்பாப்பா டுபுகரப்பா
டுமுக்குப்பா டுபாப் டுபால்.
டுப்பாப்பா டபுக்கு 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 டமுக்கு டப்பா டபால்.
டும்பப்பா டமுக்கு டமுக்கு. டமுக்கு டமுக்கு டபா டபால்.
டுக்காப்பா டுபுக்கு டபுக்கா.
டுமுக்கு டுமுக்கு டமால் டமால்.
ஏங்க நான் என்ன கண்டென்ட் சொல்லிட்டு இருக்கீங்க, நீங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கீங்க உட்காந்துக்கிட்டு. சொல்லுங்க, என்ன ஆயிடுச்சு?
சார் நான் சார் நான் குஜாலமாக ஆயிடுச்சுண்ணா. குஜாலமாக ஆயிடுச்சு, குஜாலமாக ஆயிடுச்சு.
ஜாலி ஆயிடுச்சா? சரி, இப்போ வந்து கேமரா தான் உங்க ஃப்ரெண்டு. உங்க ஃப்ரெண்டு பேர் வந்து sureshu.
sureshu.
உங்க லவ்வரை வந்து அவன் ஏமாத்தி கூட்டு போயிட்டான். ஃபர்ஸ்ட் வந்து அவனை திட்டுங்க. எப்படி திட்டுவீங்க?
ஏ sureshu, என்னடா ஆளை இட்டு போயிட்டா, வெட்டுறேன்டா, உன்னை குத்துறேன்டா. ஆளு ஆளு பாவண்டா, சின்சியரா லவ் பண்ணிடா அந்த ஆளு. டேய் sureshu, உன்னை வெட்டாத விட மாட்டேன்டா. sureshu தாடா, நான் அடிச்சிட்டேன். sureshu கோவம் கட்டாத.
அடுத்து இப்போ அடுத்து சோகமா
ஏய் sureshu, என் ஆளை இட்டுன்னு போயிட்டலடா, தாடா கோச்சாடா. என்னடா ஏ sureshu தாடா, என் ஆளு நீ தரமாட்டியாடா, தரமாட்டியாடா? என்னடா பண்றது, என் ஆள் இல்லைன்னா நான் செத்துருவேன்டா. கண்டுபிடிக்குது எனக்கு ஆளே இல்லைடா, கண்டுபிடிக்குது எனக்கு ஆளே இல்லைடா.
கட்டுப்பிடிக்கா இல்லையா? இப்படிதான் கெஞ்சுவீங்களா? suresha தரவே மாட்டேன். sureshu உங்க ஆளையும் தர மாட்டேன், எதையும் தர மாட்டேன். இப்போ வந்து நீங்க அடுத்து சிரிக்க போறீங்க. எப்படி சிரிக்க போறீங்கன்னா ஒண்ணும் இல்லை, எடுத்துன்னு சிரிச்சிருவீங்களா?
ஆ
அதாவது ரொம்ப நாள் ஒரு பிள்ளைய லவ் பண்றீங்க, அந்த பிள்ளை வந்து திடீர்னு வந்து உங்களுக்கு ஓகே சொல்லிருச்சு.
நாளை
மியூசிக்.
ஓகே சொல்லிச்சிட்டேன் ஆளு.
யார்கிட்ட சொல்றீங்க இதை?
என் ஃப்ரெண்டு கேட்ட,
உன் ஃப்ரெண்டே இல்லை, அந்த பிள்ளைகிட்டே நீ போய் சந்தோஷப்படுறீங்க.
ஏய் என்ன லவ் பண்ற? சின்சியரா லவ் பண்ற. I love you, I love you,
நீங்க ஏதோ சொன்னீங்க, ஆனா என் காதுல அது ராங்கா விழுந்தது.
லவடியா?
I love you.
என்ன லவடி?
Love you இல்லை, நான் love you.
லவிடியா? கேமரா பார்த்து சொல்லுங்க. லவிடி லவியா?
I love you, love love I love D.
Love love. வெளியே போடா.
உங்களுக்கு வந்து யார் வந்து தமிழ் சினிமாவில் யார் ரொம்ப பிடிக்கும்?
விஜய்.
யாரு?
விஜய் ஆ.
ரொம்ப பிடிக்குமா? சினிமா அதுக்காக தான் வந்தீங்களா? அவர் அவருக்காக தான் சினிமா வந்தீங்களா?
ஆமாம் சார்.
சரி, விஜய் சார் விஜய் சார்னு சொல்றீங்கல்ல, விஜய் சாரோட நல்ல டயலாக் ஏதாவது ஒரு டயலாக் சொல்லுங்க பார்ப்போம்.
ஆ. யார் அடிச்சா பூமி அதுதோ, நான் தாண்டா தமிழன், நான் தாண்டா தமிழன்.
இது இது வந்து விஜய் சாரோட டயலாக்கா?
யார் அடிச்சா பொறி கலுங்கி பூமி அதுதோ, நான் தாண்டா தமிழன். சீ போடா.
ஆ ம் ம் ஆ ஆ
ஆ ஆ ம் ஆ ஆ ஆ ம் ம் ஆ.
இது என்னது?
ஆ ஆ.
இது என்னது? சரி, விஜய் படம் எத்தனை படம் பார்த்துருக்கீங்க?
வேலாயுதம், ஜில்லா.
ஆ.
சொன்னா புரியாது வேலாயுதம் ஒன்று. சொன்னா புரியாது, சொல்ல சொல்ல அடங்காது, நீங்களாம் என் மேல வச்ச பாசம். மாம்பழம் மாம்பழம் மல்கோவா மாம்பழம் செல்லத்து மாம்பழம் நீதானடா.
விஜய் படம்லாம் சொல்லி முடிச்சிங்களா?
ஆ முடிச்சாச்சு சார்.
சொல்லி முடிஞ்சா?
ஒரே ஒரு படம் சார்.
என்ன படம்?
தசாவதாரம்.
தசாவதாரம் என்னைக்கு நடிச்சாரு விஜய்? விஜய் என்னைக்கு நடிச்சாரு தசாவதாரம்? சண்டை போடுவாரு அந்த படமா?
ஆ.
சரி, ஓகே ஓகே, சூப்பர். நல்லா நடிச்சு காமிப்பீங்களா? இப்ப ஒன்றும் இல்லை, எக்ஸாம்பிளுக்கு இப்போ ஒரு விஜய் சார் வந்து ஒரு ஆக்ஷன் நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, என்ன மாதிரி நடிச்சு காமிப்பீங்க? இப்போ ஒரு விஜய் சார் வந்து ஒரு ஆக்ஷன் நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இப்போ ஒரு விஜய் சார் வந்து ஒரு ஆக்ஷன் நடிக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, இந்த முடியை வந்து நீங்கள் எதுக்காக வளர்க்குறீங்க?
ஷூட்டிங்காக சார்.
ஷூட்டிங்காக. அண்ணனை கூப்பிடுங்க.
சார்
முடி வந்து சரி, எத்தனை வருஷம் வளர்த்தீங்க இந்த முடி?
ஒரு ரெண்டரை வருஷம்.
தலைக்கு என்ன போடுவீங்க?
ஷாம்பு.
என்னண்ணா?
டவ் ஷாம்பு, கருப்பு ஷாம்பு, பச்சை ஷாம்பு, மஞ்சள் ஷாம்பு, ரெட் கலர் ஷாம்பு, அம்மா ஆல் கிலோ ஷாம்பு கருப்பு, அம்மா சிந்தா ஷாம்பு.
ம், போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
இந்த பேக் ஒன்று தூக்கிட்டே தெரியல, பேக் எதுக்கு?
இந்த ஷூட்டிங்காக சார்.
ஷூட்டிங் ஆகும் என்ன கேமரா இருக்கா?
இல்லை சார், போட்டா சார்.
போட்டாவா? எங்க காமிங்க.
ம் இல்லை சார். விஜய் பத்தில் மனிதன் பத்தில் நிச்சயம் சார்.
ஆ, எல்லா ஃபோட்டோ இருக்கா?
அதான் சார். ஆமாம் சார்.
எல்லாமே கேமராட காமிங்க, மக்கள் பார்க்கட்டும்.
இந்த
யார் யார் கூட எடுத்திருக்கீங்க? எங்க காமிங்க. இது யாரு?
விஜய் சார். விஜய்.
விஜய் சாரா? இங்கே கொடுங்க.
ம்.
விஜய் சார் போட்டால எடுத்திருக்காரு. பாட்டு படம்லாம் வேற லெவலில் சொல்லிட்டாரு விஜய் சார் படம். இது யாரு?
Santhanam sir.
Santhanam sir.
Hold up. Wait a minute.
டேய், என்னடா புத்தலாட்டம் அது?
சாப்பாடுல என்ன பண்ணுவீங்க?
சாப்பாடெல்லாம் அம்மா வீட்டில் சாப்பிடுவேன், யார் வீட்டிலாம் சாப்பிடுவேன்.
யார் வீட்டில் சாப்பிடுவீங்களா?
ஆமாம் சார்.
சாப்பாடு போடுவாங்களா?
சாப்பாடு போடுவாங்க சார்.
வீட்டுக்கெல்லாம் போக மாட்டீங்களா? வீட்டில் அம்மா அப்பாலாம்?
எங்களுக்காக நான் எங்கள் அம்மா இருந்தால் டெய்லியும் மூணு வேளை சோறு போடுறேன். எங்கள் அம்மா அம்மா இருந்தால் அப்பா இருந்தால் மூணு வேளை சோறு போட்டு உட்காந்து போகிறேன் வீட்டில். எங்கள் அம்மா அப்பா இல்லை அப்படி சுற்றி நீங்கள். எங்கள் அம்மா இந்த பன்னெண்டு வருஷம் எங்கள் அம்மா இருந்தேன்னா மூணு வேளை சோறு போட உட்கார வச்சு சத்தியமா சார். நான் என்ன பண்ணுறது? நான் யார் வீட்லேயும் போய் யார் வீட்டில் போனேன் தெருப்பால் போவேன். எங்கள் அக்கா வீட்டுக்கு போனேன், சீ வெளியே போனேன். நான் எங்கள் அம்மா இருந்தேன்னா எங்கள் அம்மா எங்கள் அப்பா இருந்தேன்னா நான் எங்கேயோ இருந்துருப்பேன்.
சரி, அழுகாதீங்க அழுகாதீங்க விடுங்க, அழுகாதீங்க. சரிண்ணே, எல்லாமே பண்ணுறீங்க, பாட்டு பாடுறீங்க, இது பாட்டு பாடுறீங்க, நடிக்கிறீங்க, எல்லாம் பண்ணுறீங்க. டான்ஸ் ஆட தெரியுமா?
ஆட தெரியும் சார்.
சரி, ஒரு பாட்டு ஒன்று போடுறேன், ஆடுறீங்களா?
ஆ.
ஆட முடியுமா?
ம்.
ம்.
அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால். அமுகு டுமுகு அமால் டுமால் தான்.
ஹலோ, நான் டான்ஸ் ஆடுறது பார்த்துட்டே போகிறீங்க, கேமரா பாருங்க. லாலிபப்புக்கு லைக் கொடுங்க. கும்கலை கடி கும்மா, அம்கலை கடி டம்மா.